Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டிங்கில் நான் ஹாய் சொல்கிறேன். சரி, இப்போ வாங்க ட்ராமாக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். இங்க குணால காட்டுறாங்க. அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருது, பர்த்டே பார்ட்டியில மௌலி வந்து நந்தினிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்கா, அதனாலதான் வந்து நந்தினி வந்து தன்னை பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த மௌலி தான் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவள்கிட்டயே போய் கேட்கறான். ஆனா அவ வந்து இல்லவே இல்ல, அவெல்லாம் ஒன்னும் சொல்லல, இது என்னோட முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு பாக்குறா. ஆனா அதை வந்து அவன் கொஞ்சம் கூட நம்பல. நானே அவள்கிட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்புறான். இங்க அப்படியே மௌலியை காட்டுறாங்க. அவ அப்படியே இடிஞ்சு போய் நடந்து வந்துட்டு இருக்கா வீட்டுக்கு. உடனே வந்து பாட்டியும் மாமியாரும் வந்து கேக்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, போனியே என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. உடனே வந்து அவ அழுதுட்டே சொல்றா, இல்ல பாட்டி எல்லாமே முடிஞ்சிச்சு, என்னோட வாழ்க்கையே முடிஞ்சிச்சு. நான் வந்து குணால் வந்து எங்க போறான்னு சொல்லிட்டு நான் பார்க்க போனேன். அங்க பார்த்தா இந்த மாதிரி வந்து ராஜ்தீப் வந்து நந்தினியை கொலை பண்ற அளவுக்கு போயிட்டா. எனக்கும் அங்க கஷ்டமா இருந்தது. நானும் வந்து நந்தினி குணால அந்த இடத்துல காப்பாத்தினேன். ஆனா குணால் வந்து என்னை வந்து கொஞ்சம் கூட கண்டுக்காம நந்தினியை தூக்கிட்டு அந்த இடத்த விட்டே போயிட்டான். என்னை வந்து எந்த அளவுக்கு வந்து அவமானப்படுத்தணுமோ படுத்துறான், என்னோட வாழ்க்கை எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி இங்க பேசிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா குணால் வந்து அங்க வந்துடுறான். போதும் நடிச்சது, இங்க வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அவளை எங்கேயோ கூட்டு போறான். உடனே அவ தடுக்கிறா, எங்க கூட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து போக போக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வலுக்கட்டாயமா அவளை அங்கேருந்து இழுத்துட்டு போறான். எங்க போவான்? நந்தினி வீட்டுக்கு தான் போறான். காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்ட உடனே வந்து நந்தினி வந்து கதவை திறந்து பாக்குறா. மௌலியை கூட்டிக்கிட்டு இவன் வந்திருக்கான். இவர் ஏன் வந்து இவளை கூட்டு இங்க வந்திருக்காரு, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம அவ வந்து முழிச்சிட்டு இருக்கா. உடனே இவ உள்ளாக்க வந்து அவளை கூட்டிட்டு போயிட்டு அந்த வீடியோவை வந்து பிளே பண்ணி காட்டுறான். அந்த பர்த்டே பார்ட்டியில மௌலி நந்தினி கிட்ட பேசின எல்லா விஷயமுமே அப்படியே ரெக்கார்டுல ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்னோட குணால வந்து என்கிட்ட கொடுத்துரு, அவரை விட்டு நீ நிரந்தரமா பிரிஞ்சு போயிடு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம மௌலி ரொம்பவே வருத்தப்பட்டு கெஞ்சி வந்து கேட்டிருப்பா இல்லையா? சோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவன் வந்து கேட்குறான், என்ன மௌலி இது இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்க, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே என்னோட முடிவை, அப்படி இருந்தும் நீயே வந்து நந்தினிட்ட வந்து இப்படிலாம் பேசி அவளை வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க, என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவளோட காதலை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவ தப்பு தான் பண்ணிருக்காங்கிற மாதிரியே அவகிட்ட வந்து ரொம்ப ரூடா வந்து பேசிட்டு இருக்கான். நந்தினியும் தடுத்து பாக்குறா, குணால் அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நீ சும்மா இரு, நான் இப்ப வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இல்லைன்னா சரியா வராது அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்பவே பேச ஆரம்பிக்கிறான். இந்த பாரு மௌலி, நான் உன்கிட்ட பொறுமையாவே புரிய வைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் தான், நான் இல்லைங்கள, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட அது செட் ஆகவே இல்லை. நந்தினி என்னோட லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நான் அவளை ரொம்பவே வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். நந்தினி தான் எனக்கு ஒரு கரெக்டான ஒய்ஃபா இருக்க முடியும், நான் எப்படிலாம் எதிர்பார்த்தனோ அப்படி வந்து எனக்கு நந்தினி அமைஞ்சா, அதனாலதான் அவளை பார்த்த உடனேயே எனக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்காக நான் வந்து உன்னை குறை சொல்றேன் அப்படின்னு மட்டும் நீ நினைக்காத, கண்டிப்பா வந்து உனக்கு ஒரு நல்ல பையன் வந்து கண்டிப்பா கிடைப்பான், நீ வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, நான் வந்து நந்தினியை தான் காதலிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போறோம், அதனால நீ என்னை விட்டு நிரந்தரமா விலகி போயிடு, நீ வந்து தைரியமான பொண்ணு, அதனால நீ கண்டிப்பா மூவ் ஆன் ஆயிடுவ அப்படிலாம் பேசி அவள்கிட்ட டைரக்டாவே வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடு, நான் நந்தினியை தான் காதலிக்கிறேங்கிற மாதிரிலாம் ஓப்பனா வந்து பேசிடுறான். எந்த புருஷன் தன்னோட பொண்டாட்டிட்ட வந்து தான் வந்து வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்னு தெரியல. இவனுக்கு கொஞ்சம் கூட மனசுல உறுத்தல் இல்லாம அவள்கிட்ட பேசிட்டு இருக்கான். இந்த பாரு குணால், நான் வேணும்னு ஒண்ணு அந்த பர்த்டே பார்ட்டியில அவள்கிட்ட பேசணும்னு பேசல, நான் அப்ப ரொம்பவே போதையில இருந்தேன், உனக்கு நல்லாவே தெரியும்ல நான் என்ன பேசினேன் ஏது பேசினேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது. ஆனா ஒண்ணு உனக்கு தெரியும்ல நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிச்சேன்னு, நான் உன்னை அவ்வளோ காதலிக்கிற குணால், நீ இருக்கிற இடத்துல என்னை வந்து கண்டிப்பா வேறு ஒருத்தவனை என்னால வச்சு பார்க்கவே முடியாது, தயவு செஞ்சு என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் புதுசா ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம், உனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி என் கூடயே இருங்கிற மாதிரிலாம் கெஞ்சி கூத்தாடுறா. ஆனா அதுக்கு அவன் கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்றான். அதெல்லாம் முடியாது, இது என்னோட முடிவு, இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு என்னை விட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் ஓவரா பேசிடுறான். இதெல்லாம் கேட்டு அவளுக்கு பயங்கர கஷ்டமாயிடுது. அப்படியே அழுதுட்டே அந்த இடத்த விட்டு அப்படியே வந்து ஓடி போறா. உடனே வந்து நந்தினி வந்து மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவளை தடுக்க போகும்போது உடனே குணால் வந்து அவளை ஸ்டாப் பண்றா. போதும் நந்தினி நிறுத்து, இதுக்கப்புறம் நீ வந்து அவ பக்கத்துல வந்து நீ போக வேணாம், அவ வந்து இந்த சுச்சுவேஷனை தாங்கி தான் ஆகணும், இப்ப வந்து அழுவா, அப்புறம் கொஞ்ச நாளையில அவளே சரியாகிடுவா, எனக்கு தெரியும் அவளை பத்தி, அவ ரொம்பவே தைரியமான போல்டான பொண்ணு, இந்த ஒரு விஷயத்துக்குனால அவ உடஞ்சி அப்படியே விழுந்துட மாட்டா, அவ வந்து அவளோட லைஃப்ல மூவ் ஆன் ஆயிடுவா, நம்ம நம்ம லைஃப்பை வந்து பார்க்கலாம், நீ என்னை பாரு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலாம், நீ மட்டும் இதுக்கு ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா நான் செத்துருவேங்கிற மாதிரிலாம் பேசுறான். உடனே இவளுக்கு ரொம்பவே உருகி போயிடுது. உடனே வாயில கையை வச்சுட்டு, ஏன் குணால் இப்படிலாம் அபசகுணமா பேசுறீங்க, நானும் உங்களை காதலிக்கிறேன் தான், மௌலிக்காக மட்டும்தான் நான் யோசிச்சு நீங்க வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன், இப்பவே நான் சொல்றேன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துதுங்க. இங்க நம்ம அப்பாவி மௌலியை தான் காட்டுறாங்க. அவ ரொம்ப அழுதுகிட்டு ரோட்ல வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருக்கா. இது வரைக்கும் குணால் அவங்க கூட எப்படிலாம் இருந்திருப்பான் அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அந்த உறவு இங்கேயே முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டே போயிட்டு இருக்கும் போது இவ பிரெக்னெண்டா வேற இருக்கா இல்லையா, அதனால அவளுக்கு நல்லா மயக்கமா வந்துடுது. அப்படியே இவ மயங்கி விழற அந்த சமயத்துல ரோட்டுக்கு நடுவுல இருக்கிறதுனால ஒரு பெரிய கார் வந்து இவ மேல அப்படியே மோத வருது. அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இங்க அப்படியே நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ வந்து என்னமோ நான் குணால விட்டு பிரிய போறேன், மௌலிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படி இப்படின்னு வந்து எல்லாம் வாய் வார்த்தைக்கு தான் வந்து சொல்லியிருப்பா போல. உடனே குணால் வந்து நல்ல விதமா பேசினவனையே அவன்கிட்ட விழ ஆரம்பிச்சுட்டா. இப்ப மறுபடியும் பழைய மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா. குணாலுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சுக்கிட்டு அவனை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப ஹாப்பியா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு ஒரு ஒரு மெசேஜ் வருது. குணால் தான் வந்து பண்ணிருப்பான் போல.
இந்த மாதிரி வந்து டெரஸ்ல வந்து நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், இந்த நாளை ரொம்பவே அழகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதனால உனக்காக நான் வந்து சூப்பரான ஒரு சாரி வந்து வாங்கி வச்சிருக்கேன், அதை கட்டிட்டு உடனே டெரஸுக்கு வா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பா. இவளுக்கு பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்கு. உடனே வந்து சீக்கிரமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அழகா வந்து சாரி எல்லாம் கட்டிட்டு மாடிக்கு போறா. அங்க போனா குணால் வந்து அந்த இடத்தையே வந்து அவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான். அவ அந்த இடத்துக்கு வந்த உடனே அவ மேல அப்படியே பூக்களால தூவி வரவேற்கிறான். இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு. அப்படியே அவளோட சேலை வந்து அப்படியே அவ முகத்துல வந்து அப்படியே படுது. அதை இவரு வந்து அப்படியே ரொமான்டிக்கா எடுக்கிறாராமா. உடனே அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான கிஃப்ட் வந்து அவளுக்கு கொடுக்குறா. அதை பார்த்து அவளுக்கு பயங்கர ஹாப்பி, ரொம்பவே அழகா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றா. அழகா ஷாருக் கான் மாதிரி அப்படியே கீழே உட்கார்ந்து அப்படியே அவளுக்கு வந்து கிஸ்லாம் பண்ணி அப்படியே ஒரு ரொமான்டிக் டான்ஸ் வந்து ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து பார்க்கணும்னு நம்ம தலையெழுத்து போல. அங்க ஒரு பொண்ணு வந்து துடிச்சிட்டு இருக்கா, இங்க என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் கும்மால் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்ல தோணுது. நல்லபடியா டான்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவ கையில அழகா வந்து ரிங்கை வந்து போட்டு விடுறான். Will you marry me அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லி அவளை வந்து அங்கேருந்து ஒரு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி இருக்கு அந்த இடத்துக்கு உட்கார வச்சுட்டு உனக்கு பிடிச்ச எல்லாமே இங்க வந்து நான் வச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நந்தினி, நம்மளோட வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க போறோம், நம்ம ரெண்டு பேரோட கல்யாண வாழ்க்கை கண்டிப்பா ரொம்பவே ஹாப்பியா இருக்கும், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல இனிமே யாருமே வரமாட்டாங்க, இந்த நாளை வந்து என்னால மறக்கவே முடியாது, இந்த நாள் தான் வந்து உன்னை என்கிட்ட முழுசா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ரொமான்டிக்கா பேசிட்டு அவளோட ஹெட்ல வந்து அப்படியே கிஸ் பண்றான். டக்குன்னு வந்து பவர் கட் ஆயிடுது. உடனே நந்தினி வந்து என்னாச்சுங்க, ஏன் இப்ப பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறா. தெரியல, நான் எல்லாத்தையும் சரி பண்ணி தான் வச்சிருந்தேன், இப்ப திடீர்னு பவர் கட் ஆயிடுச்சு, பரவாயில்ல விடு, நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன், நீ இங்கேயே வெயிட் பண்ணு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போறான். இங்க நந்தினி வந்து அப்படியே ட்ரீம் காண ஆரம்பிச்சிடுறா. அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவளோட வாழ்க்கையில இது வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்பா இல்லையா, முதல் முறையா குணால் வந்து அவளோட வாழ்க்கையில வந்தவொடனே தான் இந்த மாதிரி சந்தோஷங்கள் எல்லாமே அவளோட வாழ்க்கையில வருதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு கடவுளே இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு என்னோட குணால கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றிங்கிற மாதிரியே ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே இங்க நம்ம மௌலியை தான் காட்டுறாங்க. நல்ல வேளை அவளுக்கு எதுவும் ஆகல போல, அவ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த சைக்கோ பையன் முகத்து முழுக்க கட்டோட வந்து வீல் சேர்ல வந்து வந்துட்டு இருக்கான். அப்பதான் மௌலிய பார்த்து ஒரு நர்ஸ் சொல்றா, மேடம் உங்களோட பேபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க உங்களை நல்லபடியா கவனிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. உடனே அப்பதான் நம்மளோட சைக்கோ பையனுக்கு தெரியுது, என்னடா இது மௌலி வந்து பிரெக்னெண்டா இருக்காளே, ஆஹா கதை வந்து சூடா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிரிமினலா சிரிச்சுக்கிட்டே போறான். என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்புறம் என்ன, அடுத்த நிமிஷமே நந்தினிக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடுறான். சரின்னு அவளும் எடுத்து பேசுனா அவன் வந்து ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான நியூஸ சொல்றான். நீ என்னம்மா ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து உன்னோட வாழ்க்கையை வந்து குணால் கூட தொடங்க ஆரம்பிச்சிட்டியா, நீ தொடங்கறதுக்கு முன்னாடியே அது முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறான். என்ன சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியமாங்கிற மாதிரி இவ கேட்டுட்டு இருக்கும் போது அவன் வந்து ஒரு உண்மையை சொல்லிடுறான். இந்த மாதிரி உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு மௌலி வந்து குணாலோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா, இந்த விஷயம் உனக்கு தெரியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட அவளுக்கு அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுது. இப்பதான் வந்து குணால் கூட ஒரு புது லைஃப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பா. அது தொடங்கறதுக்கு முன்னாடியே இப்ப முடிய போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அவ கண் கலங்கி அப்படியே ஷாக்கிங்கா பாத்துட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நந்தினி வந்து இதுக்கப்புறமாவது என்ன பண்ண போறா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி இந்த வீடியோல சொன்ன மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரோட நேம் வந்து நான் சொல்றேன். அபர்ணா, கவி, பப்பி, ரோசியா, நந்தினி, திவ்யா, அஷ்மிதா, சஃபா, காயத்ரி, சௌமியா, மெர்லின், அபிலன், வர்ஷினி, கௌசல்யா, நிலா, வருணி, ஸ்ரவ்யா, சத்யா, துர்கா, அக்ஷயா, துளசிகா, பூஜா, ரசூல், உமா மகேஸ்வரி, பிரியா, காளீஸ்வரி, வனிதா, கவிதா, டஃப்னா, மெர்லின். இவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். நான் எதிர்பார்க்கல இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வீடியோலையும் ஹாய்க்கா அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்குமே ஹாய். இதே போல நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஆதரவை எப்பவுமே கொடுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமையான சூப்பரான எபிசோடோட நாளைக்கு வந்து உங்களோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.